அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் 14/5/2024 14/6/2024 வரை உள்ள 32 நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது 10 நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, 4 கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் 30/5/2024க்கு மேலே, அதாவது வைகாசி 15 தேதிக்கு மேலே 4/5/2024லேருந்து 30/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு 15 நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்ப லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் கிரக நிலை எப்படி இருக்குது? உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ஏழரை சனி, சனி பகவான், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய், அடுத்து புதன் செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை, அப்புறம் நாலாம் இடத்துக்கு போய் உங்களுக்கு சூரியன் அங்கே இருக்கக்கூடிய குருவோட சேரக்கூடியது, சுக்கிரன் அங்கே சேரக்கூடியது, இந்த கிரக அமைப்பெல்லாம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. பொதுவாக ராகு கேதுக்கள் அட்டமத்தில் இருந்தால் சில குறிப்பிட்ட பலனை மட்டும்தான் கொடுக்கும், அசுப பலனை கொடுக்கும். சில குறிப்பிட்ட அசுப பலனை கொடுக்கும் ராகு கேதுக்கள் அட்டமத்தில் இருக்கும் பொழுது. இந்த சுனபா யோகம் ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த சுனபா யோகமும் இல்லை, அனபா யோகமும் கிடையாது. கேமத்துரும யோகம், இந்த மாதிரிலாம் யோகங்கள்லாம் நிறைய இருக்குது. அது இரண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் ராகு கேதுக்கள் நீங்களாக அப்படின்னு தான் ஜாதகத்தில். சுனபா யோகம்னா என்ன, அனபா யோகம்னா என்ன, கேமத்துரும யோகம். இந்த சுனபா யோகம்னா பூர்வீக சொத்துக்களோடு நம்ம அனுபவித்து வாழ்க்கையை நடத்துறது. அனபா யோகம் நம்ம சொந்தமாக சம்பாதிக்கிறது. சுனபா யோகம் சொந்தமாக சம்பாதிக்கிறது, நம்ம சம்பாதிச்சு தான் நமக்கு பின்னாடி இருக்கணும் சொத்து சேர்க்கக்கூடியது. இந்த யோகம் எல்லாமும் வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் அதெல்லாம் உண்டு. வாசி யோகம், வேசி யோகம், சுனபா யோகம், அனபா யோகம், கேமத்துரும யோகம், இத்தனை யோகங்களும் உண்டு. விபரீத ராஜயோகம் வருது ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் இந்த விட்டலாச்சாரியா படம் மாதிரி உட்காந்த இடத்துல இருந்து அப்படியே உங்களை உயரமாக தூக்கிறது விபரீத ராஜயோகம். அதாவது 6 குடையவன் 8ல் இருக்கிறதும், 8ல் இருக்கிற 6 6ல் இருக்கிறதும், 12 குடையவன் 6 8 12ல் இருக்கிறதும், 6 குடையவன் 6 8 12ல் இருக்கிறது, 8 குடையவன் 6 8 12ல் இருக்கிறது, இதெல்லாம் சொந்த அடிப்படை ஜாதகத்தில் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு அந்த யோகம் இருக்கான்னு பார்த்தா அது வந்து இதில் வராது. இந்த ராகு கேதுக்களை தவிர மித்த கிரகங்களுக்கெல்லாம் உண்டு. ராகு கேது வந்து சர்ப்பதோஷத்தில் வந்துடும். 2ல் ராகு இருந்தால் 8ல் கேது, ஒன்று ஜென்மத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் 7ல் கேது, லக்னத்தில் கேது இருந்தால் 7ல் ராகு, இது அப்படியே வரும். அதுக்கு பேர் சர்ப்பதோஷம். என்னுடைய ஆராய்ச்சியில் இந்த அட்டநாகம்னு சொல்லக்கூடிய இந்த சர்ப்பதோஷம் இருக்கு இல்லையா, இது சில நாகதோஷத்தை எந்தெந்த நாகம் தோஷத்தை கொடுக்கணும்னு ஒரு தனி ஆராய்ச்சியே இருக்குது. எல்லாமே ஜாதகம்னுங்கிறது ஒரு ஆராய்ச்சிக்குரியது. அவர் அவர்கள் சொந்த அனுபவத்தில் சில விஷயங்களை பார்க்குறதும் சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுமாக. சரி, இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதத்தில் படிப்புங்கிற விஷயத்தில் எந்த விதமான தடங்கல்களோ சிரமங்களோ இல்லை. எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட்டு நல்ல முறையில் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல கல்வி சேரக்கூடியது, கல்வி நிலையங்களில் சேர்றது, ஸ்கூலு, காலேஜு. காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறவங்க முடித்தவங்களுக்கு காலேஜ் மூலமாகவே வேலை கிடைக்கும். 21 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பது நல்லதுன்னு முடிவெடுக்கக்கூடிய நேரம் இது. சிறு வயதில் திருமணம் பண்ணிட்டா அந்த குடும்பத்தில் அந்யோன்யம் வந்துடும். சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப அழகு, அதிகமான சந்தோஷ உறவுகள், சந்தோஷமாக உறவோடு இருப்பாங்க. வயசான பின்னாடி தான் இந்த குழந்தைகள் எப்படியோ அந்த மாதிரி தான் சிறு வயதில் திருமணம் பண்ணுறது. குழந்தைகளுடைய எண்ணம் செயல் எப்படியோ அப்படித்தான். குழந்தை திருமணம்னு நான் சொல்லலை. குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னா அவங்கக்கிட்ட பிடிச்ச மாதிரி பழகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட வேண்டான்னா அது வேண்டானே விடுறது. அந்த மாதிரி சிறு வயதில் கல்யாணம் பண்ணிட்டா அந்த மாமனார் மாமியார் உறவு, அண்ணன் தம்பி நாத்தனார் அக்கா தங்க உறவு இதெல்லாம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிடும். இவங்களும் சின்ன வயசாக போகிறாங்களா, அவங்க வந்து ஓ குழந்த மாதிரி தானே, இவங்களை போய் நம்ம போய் என்னத்துக்கு திட்டணும், எதுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்யோன்யம் வந்துடும். இந்த வயதான பின்னாடி பண்ணுறதுனால தான் நீயா நானா அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும். அது இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வயதாகி அதிக வயதான பின்னாடி தான் திருமணமே ஆகும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஆன உடனேயுமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது, கொஞ்சம் காலம் ஆகும். அந்த வகையில் 21 வயதிலிருந்து 32 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் நிச்சயிக்கப்படும் காலம். 25 வயசிலிருந்து 33 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படும். படித்து முடித்து வேலை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அதில் எந்த தடங்களும் இல்லை, வேலை கிடைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம் வலுவாக இருக்குது. அந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் உத்தியோக வாய்ப்பு, அரசாங்கத்துறையில் வேலை கிடைக்கிறது, அரசாங்கம் மூலமாக வேலை கிடைக்கிறது, ஒரு நிரந்தர வேலையோ இல்லை ஒரு ஒப்பந்த அடிப்படையிலையோ வேலை கிடைக்கிறது நிறைய பேர்த்துக்கும். அரசாங்கத்துக்கு பரீட்சை எழுதுறது, அரசாங்க வேலைக்கு பரீட்சை எழுதுறவர்களுக்கு இந்த நேரத்தில் பரீட்சை எழுதுறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். படிப்பில் நல்ல பலன். அதே போல் ஏற்கனவே எழுதி நமக்கு பாஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தடவை திரும்ப அட்டம் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நான் இப்போ இந்த சப்ஜெக்டை ஆராய்ச்சி பண்ணி பார்த்த வகையில் இந்த மாதத்துலேருந்து அதை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீட் எக்ஸாம் அப்படின்னா அது மருத்துவம் சம்மந்தப்பட்டது. அப்போ அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய யார்? செவ்வாய் கேது. இந்த கேது 8ஆம் இடத்துல இருக்குது. செவ்வாய் 2, 3 அந்த மாதிரி இடங்களில் உங்களுக்கு இப்போது ஜென்மத்திலேருந்து இப்போ மாறி இருக்குது. அதனால் இதுக்காக முயற்சி பண்ணவங்க, ஹால் டிக்கெட் அப்ளை பண்ணவங்க கண்டிப்பாக பெரும் முயற்சி எடுத்து அந்த முயற்சியின் பலனாக உங்களுக்கு நீட் பாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. எந்த வகையில்? ஓரளவுக்கு நார்மலான மார்க் எடுக்கிறது, அந்த மாதிரி இந்த வாய்ப்பை இந்த செவ்வாய் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானம் வீரியம், அந்த வீரிய ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு செவ்வாய். அவர் 2ல் இருக்கும் பொழுது உங்களுடைய வேகத்தை கொடுப்பார். அந்த செவ்வாய் தான் மருத்துவத்துக்கும் சம்பந்தப்பட்டவர். அதனால் அவருடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மேலே உங்கள் சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனி கேது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் அதனுடைய இந்த டாக்டரு, இந்த மருத்துவத்துறையுடைய உத்தியோகம், மருந்து கடை வைக்கிறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் இந்த ராசிக்கு கிடைக்கிறதுக்கு அதை தான் பார்க்கணும். 36 வயதுக்கு மேலே 50 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்கள், பெண்கள், குடும்பமானவர்கள், திருமணமானவர்கள், குடும்பஸ்தர்கள், குடும்பத்தில் எல்லாமே ஒரு வேறுபாடான சூழ்நிலை தான் இந்த மாதத்தில் இருக்கும். அதனால் எதையும் நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இருக்கிறது இருக்கிற வாக்கில் இருக்கட்டும், போகிறது போகிற வாக்கில் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் விரிசல் வராது. குடும்பத்தார்களுக்காக நீங்கள் சண்டை போடுறது தப்பு. நியாயம் அநியாயமெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம வேறு வகையில் தான் பார்க்கணும். அது வரக்கூடிய மாதங்களில் நான் சொல்லக்கூடிய பதிவில் அந்த விளக்கமெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். 50 வயசுக்கு மேலே 66 வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த 16 வருட காலம் உள்ள அத்தனை வயதினருக்கும் சொத்து, அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடியது, வீடு கட்டக்கூடியது, ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது, குடும்பத்தார்களுக்காக சொத்துக்களை பிரிக்கிறது, இது எல்லாமே அது லாபமாக இருக்கும் இந்த மாதத்தில் செஞ்சால். அதனால் அதை செய்யுங்க. உடல் நலனில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உடம்பை கண்ணும் கருத்துமாக பார்த்துங்க. கண் பார்வையிலே சில நபர்களுக்கு கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண் ஆப்ரேஷன் பண்ணுறது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருந்து மாத்திரை செலவு கொஞ்சம் அதிகமாக வைக்கும். 66 வயசுக்கு மேலே 77 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் துணையோடு வாழ்க்கை நடத்துவது நல்லது. தனிப்பட்ட முறையில் நான் இருக்கேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் பிடிவாதம் பிடிக்காமல் உறவுகளோட குடும்பத்தோடு இருக்கிறது நல்லது. இந்த ராசியில் பணத்தட்டுப்பாடு இயற்கை இல்லை, பணத்தினுடைய சொத்தினுடைய ஆசை இயற்கை. இதை இப்படி வச்சுக்கலாம். ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. அதுவும் சிறு வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எது வந்தாலும் திருப்தி ஆகாமல் இருக்கிறது இயற்கை. அப்படித்தான் இருக்கணும். 5 ரூபா சம்பளமாக இல்லை 6 ரூபா சம்பளம் கிடைக்கும்னா நம்ம போகலாம். பேக்கேஜ் 20 லட்சம் பேக்கேஜா இல்லை நமக்கு 24 லட்சம் எங்கே கிடைக்குதோ அங்கே புதுசாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா இந்த ராசியில் இருக்கிறவங்க தான் அதிகமாக ஐடி துறையிலையும் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கிறது, மேலே மேலே சம்பளங்கள் அதிகமாக கிடைக்கிறது, இல்லை ஒரு உறவுகளோடு சேர்ந்து தொழில் பண்ணுறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி தான் செய்வீங்க. இந்த மாதத்தில் எதையும் தேடி போகாட்டாலும் தேடி வரக்கூடியது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் மகரத்திலேயும் வரும், கும்பத்திலேயும் வருது அவிட்டம். அடுத்தது சதயம், அடுத்த நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த குரு பெயர்ச்சி காலம் இந்த வருடத்தில் இந்த திதி தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நித்யா தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவதைகளை வழிபட்டு வரக்கூடியது மிகவும் சிறப்பு. அந்த வகையில் அவிட்டம், இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், அது மகர ராசியாக இருந்தாலும் சரி கும்பராசியாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய அட்டமி திதி. அட்டமி திதினா எல்லாத்துக்கும் தெரியும். பைரவ அட்டமி, தேய்பிறை அட்டமி அப்படின்னு பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அது இப்போல்லாம் நல்ல பிரபலம் ஆகிட்டுருக்கு. அடுத்தது அமாவாசை, அடுத்தது பௌர்ணமி. இந்த அமாவாசையை பற்றி தப்பாக பல பேர் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பெரியவங்க இல்லாதவங்க, அதாவது வீட்டில் அப்பா அம்மா இல்லாதவங்க, பெரியவங்களாம் தான் அமாவாசை கும்பிடணும். வீடுகளில் கும்பிடுறதை பற்றி நான் சொல்லலை. அட்டமை திதி, அமாவாசை, பௌர்ணமி திதி, இந்த 3 திதிகளிலும் அது வளர்பிறைங்கிறது அட்டமி, தேய்பிறை, அட்டமி, இந்த மாதிரி 2 இருக்குது. இந்த திதி நாட்களில் மகேஸ்வரின்னு சொல்லக்கூடிய மகேஸ்வரனுடைய ஈஸ்வரனுடைய சக்தி, பைரவி சக்தி. அந்த மகேஸ்வரி சக்தி சப்த கன்னிமாரில் இருக்குது, சப்த மாதாவில் இருக்குது, காளியம்மன் கோவில் மாரியம்மன் கோவிலில் வச்சுருப்பாங்க, மகேஸ்வரன் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த தேவதைகளை வணங்கி வந்தால் பல கட்டங்கள் தீரும். அடுத்ததாக சதயம். அமாவாசை பௌர்ணமி முடிந்து அடுத்த நாள் பிரதமை. இந்த பிரதமை திதியிலையும் அடுத்தது அஷ்டமிக்கு அடுத்த நாள் நவமி, இந்த திதியிலையும் நீங்கள் போய் இந்த பிராமி சக்தின்னு சொல்லக்கூடிய பிரம்மனுடைய அதிதேவதை பிராமி சக்தி ஆலயத்தில் போனோடனே முதல்ல எடுத்தோடனே சுற்றில் வரும்பொழுது பிராமி இருக்கும். சப்த கன்னிமாரில் எடுத்தோடனே வரக்கூடியது பிராமி தான். அந்த பிராமி தேவதையை வணங்கி வந்தால் பணக்கட்டம் மனக்கட்டம் எல்லா கட்டங்களும் நீங்கும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அமாவாசை பௌர்ணமி முடிந்த இந்த பிரதமைக்கு அடுத்த நாள் துதியை அப்படின்னு சொல்லக்கூடியது. திதியை அப்படின்னா இரண்டாவது திதின்னு அர்த்தம். திதியை. அடுத்தது நவமிக்கு அடுத்தது வரக்கூடியது என்ன? தசமி. இந்த தசமி திதிகளில் நீங்கள் இந்த சப்த மாதா, சப்த கன்னி, சப்த துர்கா, நவதுர்கா, அட்ட துர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயங்களில், காளியம்மன் மாரியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய கௌமாரி சக்தி. கௌமாரி சக்தின்னா என்ன? முருகப்பெருமானுடைய சக்தி, பைரவி சக்தி. அதுவும் ஒரு பைரவி தான். அந்த தேவதையை வணங்கி வந்தால் எல்லா கட்டமும் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன குறை அப்படின்னா, நம்ம சொல்கிறத அடுத்தவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறது நீங்கும். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.